Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, புரட்டாசி மாத ராசி பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். 12 ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் அவருடைய அனுகிரகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப்படுகிறது. ஒரு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்குவாங்க. பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த தடவை இந்த புரட்டாசி மாதம் 17/9/2025 முதல் 17/10/2025 வரை நடைபெற இருக்கிறது. அதுவும் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. அந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நாளன்று ஏகாதசி திதி வருகிறது. ஆகக்கூடி புதன்கிழமை பெருமாளுக்குரியது, ஏகாதசி திதி பெருமாளுக்குரியது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது, அனைத்தும் ஒரு சேர அமைந்திருக்கிறபடியால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுடைய பூரண அருளை பக்தர்கள் வாரி வழங்கும் என்று கண்டிப்பாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது புரட்டாசி மாத கிரகணங்களை பார்க்கும்பொழுது குரு மிதுனத்தில் இருக்கிறார், கடகத்திலே சுக்கிரன், சிம்மத்திலே புதன் கேது, கன்னியிலே சூரியன், துலாத்திலே செவ்வாய், கும்பத்திலே சனி ராகு, இவ்வாறாக இந்த கிரகங்கள் இருக்கிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் குரு மிதுனத்திலிருந்து அதிசார பெயர்ச்சியாக கடகத்துக்கு மாறுகிறார். அதே போன்று புதன் பகவானும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகிறார். கன்னியிலிருந்து செவ்வாயும் மாறுகிறார். இதை வைத்து பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த தாமதமாக இருந்த காரியங்கள் யாவும் முழுமை பெறும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே அப்படிதான், பொதுவான பலன் தான் இது. அதன் பிறகு காவல்துறை, இராணுவம் இது சார்ந்த துறைகள் உள்ளவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், காவல்துறையால் அவர்களுக்கு அவமானப்படக்கூடிய நிலை, அவர்கள் மீது வம்பு வழக்குகள், அவர்கள் மீது குற்றம் குறைகள், இது மாதிரி நடந்து கொண்டு வந்திருந்தது. நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டது. அதெல்லாமே இப்போ விலகிடும். இந்த புரட்டாசி மாதத்திலே அதெல்லாம் விலகிவிடும்.
நமக்கு மக்களுக்கு சிறந்த முறையிலே அந்த காவல்துறை பணியாற்றக்கூடிய அமைப்பு உருவாகிறது. அதன் பிறகு குருவானவர் கடகத்துக்கு வரப்பெறுகிறார். அவர் அங்கே உச்சம் பெறுகிறார். உச்சம் என்றால் ஃபுல் பவர் எனர்ஜியோடு இருக்கார். அவருக்கு அந்த கடகராசியில் வரும்போது அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நடைபெறுகிறது. அவர் கடகத்திலே வந்தவுடன் எல்லோருக்குமே எல்லாமும் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எழுச்சி பெறுவார்கள். சமூகம் சார்ந்த துறையில் உள்ளவர்கள், தொண்டு நிறுவனம் நடத்துபவர்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பவர்கள், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்கள் எல்லாமே எழுச்சி பெற்று விழுவார்கள். அவர்களுடைய காரியங்கள் சிறப்புற அமையும், பேர் புகழ் விளங்கும். சினிமா துறையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பிப்பார்கள். கல்வி பயிலும் இடத்திலே ஆசிரியர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். இப்போலாம் அது மாதிரி நிறைய விமர்சனங்கள் வருது இல்லையா ஆசிரியர் மீதே. ஆசிரியர்கள் மாணவர்கள், ஆண் ஆசிரியர் இருந்தால் மாணவிகளுக்கு தொல்லை கொடுப்பது, இது மாதிரி பெண் ஆசிரியர்களும் ஆண் மாணவர்களுக்கு தொல்லை கொடுப்பது, அவர்களுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, இப்படிலாம் நிறைய நாம் கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம். அதெல்லாமே இந்த புரட்டாசி மாதத்திலிருந்தே விலகிவிடும். நல்லொழுக்கம் ஏற்படும். மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் தம் தம் பணியை செய்வார்கள். இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் சுகபோக வாழ்க்கை அமையும். எல்லோருக்குமே அமையும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே சுக்கிரன் எது எதுக்கு காரகத்துவமாக விளங்குகிறார் என்றால் வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல், ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும் அதெல்லாம் அழகுத்துறை சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடையும். சினிமா சார்ந்த வகையில் முன்னேற்றம் ஏற்படும். சினிமாவிலே புதுவிதமான யுக்தியை கையாளுவார்கள். இதெல்லாமே நடக்கும். இந்த ஏஐ வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி இப்போது அதை சார்ந்த மாதிரி அதனுடைய லிங்க் தொடர்பு உள்ள மாதிரி பல பல விஷயங்கள் நடக்கும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். புரட்டாசி மாதத்தில் இதெல்லாமே நடக்கும். இந்த 3 பயிற்சிகளுமே நல்லதாக இருக்க போகுது. 12 ராசிகளுக்குமே அவர்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன பலன், அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தானதர்மம் பற்றி இப்போ அடுத்து வரும் பதிவில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த பொதுவான பலனை சொல்லியிருக்கிறபடியால் இதை நீங்கள் கேட்டு இதன்படி நடந்து கொண்டால் நாடும் மக்களும் வீடும் எல்லாமே முன்னேற்றமடைவார்கள். நல்ல ஒரு ஒற்றுமை உணர்வு கிடைக்கும். ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களாமே இப்பொழுது கருத்தொருமித்து ஒற்றுமையுடன் காணப்படுவார்கள். இதெல்லாமே நல்ல விஷயமாக நடக்க போகுது. காக்கும் கடவுளாகிய அந்த பெருமாளுடைய மாதம் அல்லவா, அந்த பெருமாளுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். அவருடைய குணம் சார்ந்த, அவருடைய இயல்பான, அவருடைய ஆற்றல் பெற்ற, அவருடைய அருள் பெற்று எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதைத்தான் இப்போ சொல்லி வருகிறேன். அதனால் புரட்டாசி மாதம் நல்லபடியாக இருக்க போகிறது. எல்லோருக்குமே புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லி இப்பொழுது அடுத்து வரும் 12 ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களாலே ஒரே ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க. அதை செயல்படுத்தி முடிச்சிருவாங்க. வில்லுலேருந்து அம்பு புறப்பட்ட மாதிரி ஒரே இலக்கை நோக்கி பயணிப்பாங்க. அதில் வெற்றியும் பெறுவாங்க. மாடு மாதிரி உழைப்பாங்க. எல்லாருக்கும் உதவிகரமாக இருப்பாங்க. ஆனால் மரியாதைக்கு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து பெறத்துக்கு எப்படி வேணாலும் முயற்சி பண்ணுவாங்க. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்களே, அது இவங்களுக்கு தான் தகும். ஆற்றுலையும் இருப்பாங்க, சேத்துலையும் இருப்பாங்க. இப்படியும் பண்ணுவாங்க, அப்படியும் பண்ணுவாங்க. இப்படி ஒரு கால் இருப்பாங்க, அப்படி ஒரு கால் இருப்பாங்க. முன்னுக்கு பின் முரணாக பேசுவாங்க. அடுத்தவங்களை விமர்சிப்பதில் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கிண்டல் கேலி பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்பட்டு பொழுதை கழிச்சிட்டு வருவாங்க. எது எப்படி போனாலுமே வளைந்தும் கொடுப்பாங்க, நேரடியாக போய் தாக்குவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. அப்பேற்பட்ட அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரக நிலை என்னென்ன சொல்ல போகுது, நீங்கள் செய்ய வேண்டிய இறைப்பரிகாரங்கள், தான தர்மங்கள் என்னென்ன அப்படின்னா இதை பதிவில் நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை உண்டாகும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இதனால் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் அதிசார குரு பயிற்சியாக 8ஆம் இடத்துக்கு வருகிறார். இந்த புரட்டாசி மாதத்திலே 8ஆம் இடத்துக்கு வந்துடுறார். தற்காலிகமான பயிற்சி தான் அது, ஒரு 2-3 மாதங்கள் தான். அப்போ அது இப்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இதனால் வரைக்கும் குருவுடைய பார்வையில் உங்கள் ராசி இருந்தது.
இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு குருவுடைய அருள் கிடைத்து கொண்டிருந்தது. இப்பொழுது மறைவு, குரு பார்வை மறைவு பெறுகிறது. 8ஆம் இடத்துல குரு வரும்போது என்ன நடக்கும்? இதனால் வரைக்கும் உங்களுக்கு வேலை செஞ்ச இடத்துலையோ தொழிலையோ வியாபாரத்திலையோ பெயர் புகழ் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே கிடச்சிருக்கும். அதெல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கும். ஏன் முதல் மாதிரி செய்ய மாட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. கவனங்கள் திசை திருப்பப்படும். அதுக்கு தான் அப்படி சொன்னேன். அடுத்ததாக பெயர் கெட்டு போகிறதுக்கு அவமானங்கள் ஏற்படும். நீ ஏப்பா அப்படி சொன்ன அப்படின்வாங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அதை அவங்க தவறாக புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு நீ இப்படிலாம் சொல்லக்கூடாது. வீண் வம்பு வழக்குகள் வீடு தேடி வரும். இது கண்டிப்பாக வரும். அதை சமாளிக்கக்கூடிய திறமையை நீங்கள் வளர்த்துக்கணும். யாரை பிடிச்சா இதிலேருந்து வேறுபடலாம், எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் உங்கள் சிந்தனையாக இருக்கணும். சில பேர் வம்பு தும்பு வழக்குகள் மூலமாக கோர்ட்டு கேஸ் அலையக்கூடிய நேரம் வரும். இருந்தாலும் முன்னெச்சரிக்கை இருக்கிறது நல்லது. சிலருக்கு உடல்நிலை பாதிக்கப்படும். அடிக்கடி சில தொந்தரவுகள் வந்திருக்கும். அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுருப்பீங்க. அது இப்போது ஒன்றா சேர்ந்து வேலையை காட்டும். அப்போ என்ன பண்ணணும்? கண்டிப்பாக மருத்துவ பரிசோதனை செஞ்சு அதை சரி பண்ணிக்கணும். இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சு ஆக வேண்டும். அப்போ தான் நீங்கள் அதிலேருந்து வெளியே வர முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசியாதிபதியாக அந்த குரு இருக்கிறார். அதனால் பலன்களை கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார். கஷ்டங்களை அதிகமாக கொடுக்க மாட்டார். அதுக்குண்டான வழிங்களும் கொடுப்பார். கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுக்குண்டான விடுபடக்கூடிய வழியும் அவர் காட்டுவார். அதில் நீங்கள் தப்பிச்சு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த செவ்வாயும் புதனுமே 11ஆம் இடத்துக்கு வராங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போது சகோதர உறவு மூலிமா நன்மை நடக்கும். இதனால் வரைக்கும் சகோதர உறவு ஏனோ தானோன்னு இருந்திருக்கும். அது மூத்த சகோதரமாக இருக்கட்டும், இளைய சகோதரமாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், இந்த நேரத்திலே உங்களுக்கு சரியான நேரத்திலே சரியான உதவி செய்வாங்க. கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக மாமன் மைத்தன் ஒருவர் இருக்குல்ல, அதுவும் நல்லா பலப்படும். அவங்களும் வந்து உதவி விரும்பி உதவி பண்ணுவாங்க, உங்களுக்கு வழிகாட்டுவாங்க, உங்களுக்கு பேக்கில் இருப்பாங்க. இதெல்லாமே உங்களுக்கு நன்மையான விஷயந்தான். இருந்தாலும் சுக்கிர பெயர்ச்சியால் உங்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் அமையும். சில பேர் டிரான்ஸ்ஃபர் அமையும். சில பேர் வெளியூர் போயிட்டு வருவீங்க. சில பேருக்கு இங்கே இருக்கலையே, நம்ம கொஞ்சம் சேஞ்சாக வேணும், அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஓய்வில் போவீங்க, லீவ் போட்டு போவீங்க, சுற்றுலா போயிட்டு வருவீங்க. இதெல்லாமே நடக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில். நீங்களும் புரட்டாசி மாதத்தில் இந்த பெருமாளை வழிபட்டு வரலாம். சனிக்கிழமையில் விரதம் இருந்து வரலாம், வழிபட்டு வரலாம். ஏனென்றால் பெருமாள்லேயே உங்களுக்கு தசாவதாரத்தில் ராம அவதாரம் உங்கள் ராசிக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. கோதண்ட ராமர் அப்படின்னு சொல்லுவாங்க உங்கள் ராசிக்கு வணங்கக்கூடிய தெய்வம். அப்போ அந்த ராமபிரானும் இந்த பெருமாள் அவதாரத்தில் ஒரு அவதாரமாக இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் புரட்டாசி மாதத்தில் ராமபிரானை வழிபட்டு வரலாம். எப்பொழுதுமே ராமபிரானை தனித்து வழிபடக்கூடாது. ராம, ஆஞ்சநேய, சீதா, லக்ஷ்மணன் சொல்லுவாங்க. இந்த 4 பேரோடு தான் சேர்த்து வணங்கணும். அப்போ தான் விசேஷமான பலன் கிடைக்கும். ராமருக்கு அருகிலே இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் இருப்பார், சீதாவும் இருப்பாங்க. இவங்களை வணங்கியபடி ஆஞ்சநேயர் இருப்பார். இப்படிப்பட்ட உருவ வழிபாடுகள் தான் நீங்கள் வழிபட்டு வரணும். வீட்டில் படம் வாங்கி வச்சு வழிபடலாம், கோயிலில் போய் வழிபடலாம். இது மாதிரி வழிபடும்போது ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமையில் வழிபடுறது இன்னும் விசேஷம். தான தர்மம் பண்ணலாம், இறை வழிபாடு செய்து வரலாம். உங்களுக்கு ராசியாதிபதி குருவாக இருக்கிறனால குருவாக விளங்கக்கூடிய மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு குருவாக இருந்தானே அவதாரம் எடுத்து கிருஷ்ணர் தோன்றினார். அந்த கிருஷ்ண பெருமானை வழிபட்டு வரலாம் இந்த புரட்டாசி மாதத்தில். அப்போ இன்னும் கொஞ்சம் நிறைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வழி பிறக்கும், அறிவாற்றல் பெருகும், இந்த துன்பத்துலேருந்து நீங்கிறதுக்கு உண்டான விஷயம் புலப்படும், அதிலும் தப்பிச்சு வந்துடுவீங்க. முடிவு சுகமாக இருக்கும். இதெல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. எண்ணி எண்ணங்கள் கண்டிப்பாக நடந்தேறும். தேவைப்பட்ட பொருள் வாங்கி மகிழ்வீங்க. இதெல்லாமே நன்மையான விஷயம் நடக்கும். இருந்தாலும் உங்களுக்கு எதிரிகள்னு இருப்பாங்க. அவங்க மேலே ஒரு கண் வச்சுக்கினே இருக்கணும். எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் குனியும் போது தான் குத்துவாங்க. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். நிறைய பயணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது மூலிமா நல்ல பலன்களும் கண்டிப்பாக கிடைக்க தான் செய்யும். அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். எதையும் மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. எப்பயுமே ஒரு கஷ்டகாலம் வரும்பொழுது அதை பற்றி நினைக்கக்கூடாது, துவண்டு விடக்கூடாது, சோர்ந்து விடக்கூடாது.
எழுச்சியோடு எழுந்து நடக்கணும், ஓடணும், இங்கே போகணும், அங்கே போகணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி தான் நீங்கள் பண்ணிட்டு வரணும். இப்படி நடந்தால் ஒழிய இந்த புரட்டாசி மாத பலன் மூலிமா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இல்லைன்னா கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து சேரும். உன் வாழ்வு உன் கையில் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நீங்கள் தான் அதை தயார்படுத்திக்கணும். ஜோதிடம் என்பது வழிகாட்டி தானே. அது மூலிமா நீங்கள் இந்த மாதிரி குருமார்கள், ஆன்மீக பெரியவர்கள், ஜோதிடர்கள் சொல்லும்போது கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்லது தான் சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அடுத்ததாக நீங்கள் தான தர்மங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் பார்க்கும்பொழுது அனாதை குழந்தைங்களுக்கு நிறைய தான தர்மம் பண்ணலாம். இல்லைன்னா தொடர்ந்து ஒரே குழந்தை கூட நீங்கள் தத்தெடுத்த மாதிரி ஒரு ஆசிரமத்தில் போய் சொல்லி அதுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வரலாம். எது எப்படி இருந்தாலுமே இந்த குழந்தைகள் மனம் சந்தோஷப்பட்ட நிலைமை நீங்கள் நடத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன் தான் நடக்கும். உணவு, உடை, தேவையான பொருட்கள் இது மாதிரிலாம் வாங்கி கொடுத்துட்டு வரலாம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஆசிரமத்தில் பர்மிஷன் வாங்கிட்டு குழந்தைங்க கொஞ்சம் வெளியெல்லாம் கூட்டின்னு போயிட்டு வந்து அப்புறம் கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவாங்க. இது மாதிரிலாம் நடக்குது, பார்க்குறோம், கண்ணில் கேட்குறோம், காதில் கேட்குறோம். அவங்களே கூட்டின்னு போவாங்க இப்போலாம். இருந்தாலும் ரொம்ப அரிது. உங்களை மாதிரி கொஞ்சம் வசதி உள்ளவங்கள் இந்த மாதிரி பரிகாரத்துக்காக கூட்டின்னு போயிட்டு நீங்கள் வெளியே கூட்டின்னு போயிட்டு தேவையானதை கொடுத்து சந்தோஷப்படுத்தி கொண்டாந்து அந்த அவங்க இடத்துல விட்டுட்டு வந்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த அவங்களுடைய ஏக்கம் பூர்த்தி ஆகும். இப்போ கூட சமீபத்தில் பிரபலமான ஒரு மனிதனுடைய திருமணம் நடந்தது. அதில் இப்படி தான் பண்ணாங்க. ஏழை எளிய மக்களுக்கு அவங்களே அழைத்து வந்து உணவு பரிமாறினார்கள். தனியாக அதுக்கென்று ஒரு நாள், உறவினர்களுக்கென்று ஒரு நாள், எல்லோருக்குமாக ஒரு நாள், இப்படிலாம் பண்ணாங்க. அந்த திருமணம் வெகுவாக பேசப்பட்டது. அப்படி தான் பண்ணணும். அது மாதிரி பண்ணும்போது எல்லாருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், எல்லா நன்மைகளும் நடக்கும். அவங்களுக்கு ஏற்பட இருந்த துன்பங்கள் துயரங்களோடு போயிடும். வம்பு வழக்குகள் வந்தாலும் மறந்து போயிடும். அது மாதிரி செய்யணும் நீங்கள். அது மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். அதனால் நீங்கள் குருவை வணங்க வேண்டும். ஒரு குருவை ஏற்படுத்திக்கணும். வியாழக்கிழமை தோறும் வணங்கிட்டு வரலாம். உங்கள் ராசிதிபதி குரு தான். அந்த குருவுக்கு அதிதேவதை இருக்கக்கூடிய சுவாமிமலை முருகப்பெருமானை வணங்கி வரலாம். குருவின் அம்சமாக திகழும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வரலாம். சிவனுடைய அம்சம் குரு தட்சிணாமூர்த்தி. குரு வேறு, குரு தட்சிணாமூர்த்தி வேறு.
இது மாதிரி வழிபட்டு வரலாம். நவகிரகத்தில் உள்ள குருவை வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமை இதெல்லாம் பண்ணிட்டு வரணும், தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். எப்பயுமே அவங்கவுங்க ராசியாதிபதியை அவங்கவுங்க வணங்கி வர்றது ரொம்ப விசேஷம். அந்த நாட்களில் வணங்கி வருவது நல்லது. இதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுடைய பலன்களை அதிகரித்து நற்பலன் நினச்சி கெடுபலன் குறைஞ்சிரும். எனவே இந்த புரட்டாசி மாதம் இன்பம் துன்பம் கலந்த மாதமாக இருக்கும். விழிப்புணர்வாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.